ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மீன் வாங்கினது காமிச்சோம்ல. இந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கு. மாங்காய் மாத்திரம் போட்டிருக்கேன், இன்னும் மீன் போடலை. இந்த பக்கம் வறுக்கிறதுக்கு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வறுக்க இந்த சும்மா ஒரு 5 பீஸ் மாத்திரம் எடுத்து போட்டு வறுக்க, மித்த வயிறு பக்கம் தலை இதெல்லாம் குழம்புல போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீனை எடுத்து போட போகிறேன். மண்டை ஒரு 2 பீஸு, மூணு பீஸு. மற்றெல்லாம் இந்த வயிற்று பகுதி ஃப்ரெண்ட்ஸ். வறுக்கிறதுக்கு இந்த தனி மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு மிளகாத்தூளே போட்டு மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் அந்த புளி கரைச்சி போட்டு பிசைஞ்சு இது பண்ணுறது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வறுத்து எடுத்தாச்சு. இது மீன் குழம்பு முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒயிட் ரைஸ். இன்றைக்கி லஞ்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.